ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனை ஆழமேடு பாதனை ஆதிஞான போதனை வாழ்க வாழ்க நாதனே. இப்படி ஜோதிகளை வழிபாடு செய்து மங்களம் பாடி நிறைவு செய்ய இருக்கிறோம். மங்களம் மங்களம் ஜெய மங்களம் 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 ஜெய மங்களம் சங்கராய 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 மங்களம் சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம் குருவராய மங்களம் தத்தாத்ரேயே மங்களம் கஜானாய மங்களம் ஷடானாய மங்களம் ரகோராய மங்களம் வேணு கிருஷ்ண மங்களம் சீதாராம மங்களம் ராதாகிருஷ்ண மங்களம் அன்னை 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 அன்பேனுக்கு மங்களம் ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம் என்னுளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம் இச்சையாவும் முற்றுவிக்கும் சிற்சிவைக்கு மங்களம் தாழ்வில்லாத தன்மையும் தளர்ச்சியற்ற வன்மையும் வாழ்வினால் பயங்களும் என் வாக்கிலே வரங்களும் பக்தியில் கசிந்தலைந்து பாடுகின்ற பான்மையும் பாடுவோர் அநேக போக பாக்கியங்கள் மேன்மையும் என்று ஓங்க என் கரத்து இயற்கையான சக்தியை தந்தை ஞானமூர்த்தியாய் தனித்து வைத்த சக்தி.
நாம கீர்த்தனம் பறந்து நாடெல்லாம் செழிக்கவும், வேறில்லாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும், ஞான தீபம் ஏற்றி என்று நாம கீதம் பாடுவோம். தர்மசக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். மங்களம் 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 மங்களம். இப்பொழுது நான் சொல்லுகிற மந்திரங்களை இப்ப எல்லாரும் சொல்லுங்க. இப்ப நம்ம நிறைவு செய்ய போகிறோம். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். இந்த பூஜையை நாம் சிறப்பாக அம்பாளுடைய அருளோடு சிறப்பாக சுமைதாங்கிய புண்ணிய பூமியிலே அற்புதமான நம்முடைய சுமைதாங்கி கிராமம் செழிக்கின்ற வகையிலே விளக்கு பூஜையானது சிறப்பாக நடைபெற்றது. ஓம் சர்வே பவந்து சுகினி சர்வே சந்தே நிராமயா சர்வே பத்ராணி பஷ்யந்தே மா கச்சித் துக்கபாக் பவேத். ஓம் அசதோமா சத்கமயே தமசோமா ஜோதிர்கமயே மிருத்யோர்மா அமிர்தம் கமயே. ஓம் பூர்ணமதே பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணே முதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாயே பூர்ணமே வசிஷ்யதே பூர்ணமேவ வசிஷ்யதே. ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி. ஹரி ஓம் தத்சத். ஹரி ஓம் தத்சத். ஹரி ஓம் தத்சத். அற்புதமாக இந்த விளக்கு பூஜையிலே கலந்து கொண்ட அன்பு தாய்மார்கள், அருமையான இளம் பெண்கள் எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்கெல்லாம் நல்லா அர்ஜுன மாதிரி மாப்பிள்ளை அமையட்டும். எல்லா பெண்களும் எல்லா வளமும் பெறணும், தீர்க்க சுமங்கலியா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்கள் குழந்தைங்கள்லாம் நல்லா படித்து நல்ல நிலைக்கு வரணும். சுமைதாங்கி கிராமம் சுபி சுபி சுபிட்சம் பெறுகின்ற வகையில் இந்த விளக்கு பூஜை செய்து அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எல்லாம் விளக்கு எடுத்துக்கொண்டு எழுகிற போது சுபம் மங்களம் சுபம் மங்களம் சொல்லி கொண்டு தான் எழுதணும். எழுதணும். வீட்டில் விளக்கேற்றும் போது கூட கற்பூரம் விளக்கு முன்னாடி வைங்க, வைங்க வைங்க.
அப்பா ஆ ஆளை எடுத்துருங்கண்ணா, ரெடி பண்ண இப்போ எடுத்து போய் யாருன்னா ஒருத்தர் சாமி இப்போ எடுத்து எடுத்துருவாரு. நீங்க அப்படியே உட்காருங்கம்மா. அவங்க ஆளை எடுத்த பிறகுதான் கிளம்பணும். ஆளை எடுத்த பிறகுதான் முதல்ல கற்பூரம் ஏத்துருங்க. எல்லாம் முன்னாடி ஏத்துங்க. உங்க விளக்குக்கு முன்னாடி ஏத்துங்கம்மா. விளக்குக்கு முன்னாடி ஏத்துங்க. மெழுகுதிரி. இப்பொழுது அம்மா, இங்க வா. ஆளை எடுக்க சொல்றேன், கவர். இப்பொழுது பக்தர்களை ஆழம் ஏற்றுகிறார். ஓம் சக்தி சார்பா அக்கா. இப்பொழுது ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி சொல்லுங்க. ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. ஒரு சூரத்தேங்காய் ஒன்று போட்டுருங்க சுவாமி, சூரத்தேங்காய் ஒன்று போட்டுருங்க. இப்பொழுது அந்த தீபத்தை எடுத்துக்கொண்டு நீங்க எடுக்கிற பொழுது அன்பு தாய்மார்கள் மிக சிறப்பாக இந்த விளக்கு பூஜை நிகழ்த்தினீங்க. எல்லாம் சுத்திக்கிற கை தட்டுங்க. அருமையாக இந்த விளக்கு பூஜையில கலந்து கொண்ட தாய்மார்கள் எல்லாம் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அருமையாக இந்த விழா ஊர் நாட்டாமைக்காரர்கள், ஊர் பெரியோர்கள், ஊர் பொதுமக்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர் பெருமக்கள், ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுக்கும் நன்றியை தெரிவித்து இந்த திருவிளக்கு பூஜையை நாங்க இந்த அளவில் நிறைவு செய்கிறோம். சுபம் மங்களம்னு சொல்லிட்டு தான் நீங்க இடணும். அதே மாதிரி சுபம் மங்களம் விளக்கேற்றும் போது அப்படி சொல்லி ஏற்றுங்க. விளக்க குளர வைக்கிற பொழுது சுபம் மங்களம் என்று சொல்லி விளக்க குளர வைங்க. உங்க குடும்பம் நல்லா இருக்கும், எந்த துன்பமும் இல்லாம குடும்பம் சுபிக்ஷமா இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அருமையாக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியிலே எல்லா பணிகளையும் அற்புதமா செய்த அன்பு சகோதரர் திரு நீலகண்டன் ஐயா ஆட்டாமைக்கார ஒரு பெரிய கைத்தட்டிடுங்க நின்றுக்கிறவங்கெல்லாம். அவர் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். மங்களம் மங்களம் மங்களம். அப்படியே ஒவ்வொருத்தரா சூரத்தங்க போட்டிங்களா சாமி? போட்டிங்க. அப்படியே ஒவ்வொருத்தரா பிரசாதம் கொடுத்தவங்க வாங்கிக்கோங்க. அடுத்து பக்தகுடியிலே முடிந்த அளவுக்கு தீபத்தை குளிர வைக்க முடியாம எடுத்து போகணும், எடுத்து போகணும். இல்லைன்னா இங்கே குளிர வச்சுட்டு உங்க வீட்டுக்கு எடுத்து போய் அங்கே வாசல் ஏற்றிங்க. இல்லை நம்ம தெருவில் எதுனா கோயில் இருந்தால் அங்கே கூட ஏற்றிக்கலாம் என்று தெரிவித்துக் கொண்டு கலந்து கொண்ட உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் திரௌபதி அம்மன் வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். ஸ்ரீமதே ராதாரமண கோவிந்தா கோவிந்தா, ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தா, சர்வத்திர நாம சங்கீர்த்தன கோவிந்தா கோவிந்தா. எல்லாம் லேடிஸ்லாம் சேர்ந்து ஒரு மூணு சுத்து போடுங்க. ஆ சரி, ரைட்டு. அதனால எல்லாரும் ஒரு நாள் சேர்ந்து உங்க இவங்க கிட்ட கொடுத்துருங்க, உங்களால முடிஞ்சதெல்லாம். அப்புறம் அவங்க விட்டு தருவது எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஊருக்கு ஒரு.